என்ன செய்தேன் நான்? என்னை நேசிக்க என்ன செய்தேன்? என்ன செய்தேன் நான்? நீர் என்னை நேசிக்க என்ன செய்தேன்? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? பதில் சொல்லும் என் தெய்வமே, எனக்கு பதில் சொல்லும் என் தெய்வமே, பதில் சொல்லும் என் தெய்வமே, எனக்கு பதில் சொல்லும் என் தெய்வமே. என்ன செய்தேன் நான்? என்னை நேசிக்க என்ன செய்தேன்?
இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர். இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று அவர் எழுதியுள்ளார். நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறீர்கள் என்று அவர்களிடம் கூறினார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒரு சமுதாயமானது அமைதியுடனும் கட்டுக்கோப்புடனும் இருக்க வேண்டுமென்றால் சட்டத்திட்டங்களும் சம்பிரதாயங்களும் தேவைப்படுகின்றன. சில நேரத்தில் பலர் தங்கள் சுயநலத்தை பயன்படுத்தி சட்டத்திட்டங்களை சம்பிரதாயங்களையும் திரித்து தங்களுக்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்வதனால் சட்டம் அதனுடைய உண்மையான நோக்கத்தை இழந்து விடுகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் கூட இதைத்தான் காண்கிறோம். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் சட்டங்களையும் சம்பிரதாயங்களையும் பின்பற்றி வந்தாலும் அதனுடைய உண்மையான அர்த்தத்தை தங்கள் தேவைக்கேற்ப மாற்றிக்கொண்டனர். இதைத்தான் இயேசு கண்டிக்கிறார். உணவருந்துமுன் சீடர்களில் சிலர் கைவள் கழுவவில்லை என்பதை சாட்டாக வைத்து இயேசுவில் குறை கூறுகிறார்கள். இயேசு என்ன இதற்கு பதில் சொல்லுவார்கள் என்று அவர்கள் வேடிக்கையோடு இருக்கிறார்கள்.
இங்கு சடங்கு தேவை என்று பரிசேயர்கள் வாதாடியது உடல்நலம், நாகரீகம், வழக்கம் போன்ற காரணங்களால் அன்று. மாறாக இது முக்கியமான சடங்கு, இதை மீறினால் குற்றம், தீட்டு என பரிசேயர் கருதியதுதான் தவறு ஆகும். பல நேரங்களில் நம்மில் பலர் கழுத்திலே சிவமாலையும் கையிலே விவிலியத்தையும் வைத்துக்கொண்டு புத்தியும் அறிவும் எதை எதையோ முனைக கடவுளின் கட்டளையான இறையன்பையும் பிறரன்பையும் தூக்கி எறிந்துவிட்டு வெளிவேடம் பூண்டு வாழ்கிறோம். மனதிலே வஞ்சகத்தையும் பொறாமையையும் வைத்துக்கொண்டு சக சகோதரனிடம் பழகுவது பரிசேயத்தனமாகும். வெளியே மட்டும் நல்ல கிறிஸ்தவனைப் போல் நடித்து கொண்டு உள்ளே பல வேற்றுமைகளை பாராட்டி பொறாமையோடும் குடும்பச் சண்டைகளோடும் பல துன்பங்களை மற்றவர்களுக்கு விளைவித்துக் கொண்டு வாடுவது வாழ்வது வெளிவேடத்தனமாகும். இதை ஆழமாக புரிந்து கொண்டு ஆண்டவர் இயேசுவின் உண்மையான கட்டளைகள் என்ன என்பதை சிந்தித்தவர்களாக வாழ்வை நோக்கி புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பான தந்தையே இறைவா, இந்த காலை வேளையில் உம்மை போற்றி புகழுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க செய்து வருகிற எல்லா விதமான நன்மை நன்மைகளையும் ஒரு கணம் எண்ணி மகிழ்ந்து நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். குடும்பங்களுக்குள்ளே ஏற்படுகிற பிரச்சனைகள், வன்முறைகள் மத்தியிலே அமைதியையும் அன்பையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாகத் தாரும். எங்களை சூழ எத்தனையோ தீமைகளும் நோய்களும் இயற்கை அனர்த்தங்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இவற்றில் இருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். வாழ்வின் பாதையை நோக்கி எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும். நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும், ஒருவர் ஒருவருக்கு எங்களுடைய வாழ்வை பகிர்ந்து கொள்ளவும், மற்றவர்களோடு சேர்ந்து ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் விதைத்து உம்மோடு சேர்ந்து பயணிக்க கற்றுத்தாரும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாவத்தில் விழுந்த என்னை பாசத்தில்.